வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 81, பரதன் அவைக்கு வருதல். அதே சமயத்தில் அயோத்தி அரண்மனை வளாகத்தில் பொழுது விடிந்ததும் நடைபெறவுள்ள பரத பட்டாபிஷேகம் என்ற மங்களகரமான சடங்கிற்கு முந்தைய இரவில் நல்வாக்கு வல்லுநர்களும் சூத மாகதர்கள் என்னும் அரச துதி மற்றும் குலப்பெருமை இசைப்பவர்களும் மங்களமயமான பாடல்களை பாடி பரதனை துயல் எழுப்பினார்கள். வெண்கலப்பறை தங்கத்தடியினால் அடிக்கப்பட்டு முழக்கப்பட்டது. பேரொளி எழுப்பும் பெரு வாத்தியங்களும் மந்தமான ஒளி எழுப்பும் சிறு பறைகளும் சங்குகளும் நூற்றுக்கணக்கில் முழக்கப்பட்டன. இசைக்கருவிகளின் பேரொளி ஆகாயத்தை வியாபித்து எதிரொலித்தது போலிருந்தது. சோகத்தால் தவித்துக் கொண்டிருந்த பரதனை இவ்வொலிகள் மேலும் துன்பங்களால் துளைத்தெடுத்தது. அப்போது கண் விழித்த பரதன் வாத்திய இசைகளை நிறுத்தச் சொன்னான். நான் மன்னன் இல்லை என்று கூறி சத்ருக்கனை பார்த்து பின்வருமாறு சொன்னான். சத்ருக்கனா, பார், கைகேயினால் மக்களுக்கு செய்யப்பட்ட மகத்தான துரோகத்தை நினைத்துப் பார். மன்னர் தசரதரோ என் தலையில் எல்லா துயரங்களையும் சுமத்திவிட்டு சொர்க்கத்திற்கு போய்விட்டார். மகாத்மாவான உருக்கொண்ட அறம் போன்ற மன்னருடைய இந்த ராஜ்யலட்சுமி மீகான் இல்லாத ஓடம் நீரில் தடுமாறுவது போலவே தவிக்கிறது. நம்முடைய மாபெரும் புகலிடம் ஸ்ரீராமன். அவரும் தானாகவே தர்மத்தை கைகழுவிவிட்ட என்னுடைய தாயாரால் காட்டிற்கு வெளியேற்றப்பட்டார். இவ்வாறு உணர்விழந்தவன் போல் அழுது புலம்பும் பரதனைக் கண்டு அங்கிருந்த பெண்மணிகள் எல்லோரும் பரிதாபமாக வாய்விட்டு அழுதார்கள். பரதன் முதலியோர் மேற்கண்டவாறு அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் ஆட்சி நெறி அறிந்தவரும் பெரும் புகழ் பெற்றவருமான வசிஷ்டர் அரண்மனை வளாகத்தில் வேறொரு பகுதியில் இருந்த இஸ்வாகுகுல மன்னர்களின் சபா மண்டபத்தை சென்றடைந்தார். பொன்னால் இழைக்கப்பட்டு நவரத்னங்களால் அழகு செய்யப்பட்டு தேவராஜனின் சபையான சுதர்மாவைப் போல் விளங்கிய அந்த சபா மண்டபத்தை சீடர்களின் கூட்டம் புடைசூழ தர்மாத்மாவான வசிஷ்ட மாமுனிவர் வந்தடைந்தார். எல்லா வேதங்களிலும் வல்லவரான அவர் விலைமதிக்க முடியாத விரிப்பை உடைய பொற்பீடத்தில் வீற்று அருளினார். பின் அரசு பணியாளர்களை நோக்கி உத்தரவு பிறப்பித்தார். நீங்கள் மனத்தை சிதறவிடாமல் சென்று அந்தணர், சத்திரியர், வணிகர், அமைச்சர், படைத்தலைவர் ஆகியோரை வெகு விரைவில் அழைத்து வாருங்கள். இங்கு மிக அவசியமான அவசரமான ஒரு சடங்கு நடக்கப் போகிறது.
அரச குமாரனான சத்ருக்னனோடு புகழ்பெற்ற பரதனையும் அமைச்சர்களான யுதாஜித் சுமந்திரர்களையும் மற்றும் இந்த சந்தர்ப்பத்தில் உடனிருக்க வேண்டிய நலன் விரும்பிகளையும் அழைத்து வாருங்கள். பின்னர் ரதம், குதிரை, யானைகளில் ஏறி அவ்விடத்திற்கு வந்து கொண்டிருந்த மக்களின் ஆரவார பேரொளி பெருமளவில் உண்டாயிற்று. அப்போது சபைக்கு எழுந்தருளும் இந்திரனை தேவர்கள் மிக்க மரியாதையுடன் எதிர்கொண்டு அழைப்பதைப் போல் சபா மண்டபத்தில் குழுமியிருந்த அமைச்சர்களும் பிறரும் சபா மண்டபத்திற்கு வரும் தசரதரை வரவேற்பதைப் போலவே பரதனை வாழ்த்தி வணங்கி வரவேற்றார்கள். சுறாமீன், நீர் யானைகள், முத்து, சங்கு, மணல் முதலியவற்றை உடைய சப்தமில்லாமல் இருக்கும் பெரிய தடாகத்தைப் போல் தசரத மன்னரின் திருக்குமாரன் வீற்றிருந்ததால் ஒளி வீசிய அந்த பேரவை முன்பு தசரதர் அமர்ந்திருந்த அவை போலவே மேன்மையாக விளங்கிற்று. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 81வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும்.
சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.